வணக்கம். தொண்ணூற்றி ஒம்போதாவது வயது முடிந்து நூறாவது வயதை நோக்கி பிரயாணம் செய்கின்ற அந்த யாத்திரையில் நான் இப்பொழுது இருக்கிறேன். தொண்ணூத்தொம்போது வயதிலும் நூறு வயதிலும் நூ ஒரு பெரிய வேற்றுமை உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ எதுவும் இல்லை. இந்த ஆயுளை இறைவன் கொடுத்து கொண்டிருக்கின்ற பொழுது ஏதாவது இந்த வயதிலும் மக்களுக்கு உதவி பண்ண வேண்டும், சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம்தான் மேலோங்கி இருக்கிறது. எழுபது எண்பது வயது ஆகிற பொழுது குடும்பத்தில் எல்லாத்தையும் அன்பாக இருக்கணும். நான் என்ன சொல்கிறேன், குடும்பத்தில் அன்பாக இருங்கள். ஆனால் உங்களுடைய ஆதிக்கம், நான் தான் குடும்ப தலைவன், என்னை கேட்டுத்தான் எதையும் செய்ய வேண்டும் என்று உள் மனதில் ஒரு எண்ணம் இருக்குமானால் அதுதான் சிக்கலை ஏற்படுத்தும். அதிலிருந்து விலகி அவரவர்கள் அவர்கள் போக்கில் செல்லட்டும், நாம் அவர்களுக்கு ஆலோசனை சொல்வோம். நான் கூட இப்போ சில காரியங்கள் சொல்கிறதுன்னா கூப்பிடுவேன், இப்படி செஞ்சால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், ஆனால் உங்களுக்கு தெரியாது இல்லை, நீங்கள் எப்படி முடிவெடுத்தாலும் சரிதான், அதில் எனக்கு எந்த விதமான வருத்தமும் இல்லை என்று சொல்லிவிடுவேன். அப்படி அவர்களிடம் அன்பு இருக்க வேண்டும், பற்று இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அவர்கள் மீது ஒரு ஆதிக்கம் செலுத்துகிறோம் என்ற உணர்வு அவர்களுக்கு இல்லாமல் குடும்பத்தில் இருக்க முடியுமானால் அது நமக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கும். எழுபது எண்பது வயதில் குடும்ப நிலையை வைத்து கொண்டு முடிந்த மட்டும் ஆரோக்கியமான உடல்நிலையும் நல்ல மனநிலையும், அதாவது நல்ல புத்தகங்களை வாசிக்க ஒரு ஒழுக்கமான வழிமுறையில் வாழ்ந்தால் அதுவே நமக்கு சிறந்த வாழ்வாக அமையும்.